எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. Pongal திருநாள் வந்தாச்சு. இந்த நாளை இன்னும் ஸ்பெஷலாக கொண்டாட ஒரு ஸ்பெஷல் பொங்கல் காம்போ ரெசிபிஸ் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். sakkarai pongal, சிறுதானிய பொங்கல், medhu vada, payasam னு ஒரு பர்ஃபெக்டான விருந்து சமையல் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதெல்லாமே எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
வறுத்த முந்திரி திராட்சையை பொங்கல்ல போட்டு கூட 1 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான sakkarai pongal இப்போ ரெடி. சூடாக பரிமாறுங்க, சந்தோஷமாக சாப்பிடுங்க. திணை பொங்கலுக்கு நான் அரை கப் திணை எடுத்திருக்கேன். இதோட அரை கப் பாசி பருப்பு போட்டு நல்லா கழுவி தேவையான அளவு தண்ணியை ஊற்றி 1 மணி நேரம் ஊற வைங்க. ப்ரெஷர் குக்கரில் திணை, பருப்பு, அது ஊறின தண்ணி எல்லாத்தையும் போடுங்க. நான் 1 கப் தண்ணியில் பருப்பையும் திணையும் ஊற வச்சுருந்தேன். இது 250 ml cup. இதில் இன்னொரு கப் தண்ணி ஊற்றி 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் உப்பு போட்டு கலக்குங்க. தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றிக்கோங்க. திணையும் பருப்பும் தண்ணியில் நல்லா முழுங்கி இருக்கணும். குக்கரை மூடி மீடியம் ஃப்ளேமில் 3 விசிலுக்கு வேக வைங்க. அடுத்து தேங்காய் சட்னி செய்ய மிக்சர் ஜாரில் துருவன தேங்காய் அரை கப், 2 டேபிள் ஸ்பூன் உடச்ச கடலை, ஒரு பச்சை மிளகாய், உப்பு, கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைக்கணும். தேங்காய் சட்னியை ஒரு கிண்ணத்துக்கு மாற்றி அது மேலே கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் தாளித்து போடுங்க. தேங்காய் சட்னி ரெடி. குக்கரில் ப்ரெஷர் போனதும் ஓப்பன் பண்ணுங்க. பார்த்தீங்கன்னா பொங்கல் ரொம்ப நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. நெக்ஸ்ட் தாளிக்கிறதுக்கு 1.5 டேபிள் ஸ்பூன் நெய், அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு பச்சை மிளகாய் நறுக்குனது, ஒரு துண்டு இஞ்சி பொடியை நறுக்குனது, 1/4 டீஸ்பூன் பெருங்காயம், கொஞ்சம் முந்திரி பருப்பு, 1 டீஸ்பூன் முழு மிளகு, கருவேப்பிலை எல்லாம் நல்லா பொரிஞ்சதும் பொங்கல்ல போட்டு கிண்டுங்க. ஒரு சின்ன டிப், பொங்கல் ரொம்ப கெட்டியாக இருந்ததுன்னா அதில் தேவையான அளவு சுடு தண்ணியோ இல்லைன்னா சூடாக பாலை ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். அருமையான திரை பொங்கல் ரெடியாக இருக்குது.
அருமையான திணை pongal எப்படி செய்யறதுன்னு பார்த்தோம். இது நீங்கள் சட்னி சாம்பார் வச்சு நல்லா சூடாக நீங்கள் சர்வ் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி. ஸோ கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி ரசித்து ருசித்து சாப்பிடுங்க. medhu vadai செய்யறதுக்கு நான் 1 கப், அதாவது 250 ml உளுத்தம்பருப்பு எடுத்து சுத்தமாக கழுவி தண்ணியில் ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். 4 மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா உளுந்து நல்லா ஊறி இருக்கு, நல்லா உப்பி இருக்கு. வடை செய்யும் போது மினிமம் ஒரு 4 மணி நேரம் கண்டிப்பாக ஊறணும். அடுத்து நம்ம பருப்பு அரைக்கணும். இதுக்கு தண்ணி இல்லாமல் நல்லா வடிகட்டி உளுந்தை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மிக்சர் ஜாரில் நல்லா மையாக அரைச்சிக்கணும். இப்போ ஊற வச்ச உளுந்தை பாதி எடுத்து மிக்சர் ஜாரில் போட்டு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா கட்டியாக அரைச்சிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் தண்ணி கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன் அரைக்கிறதுக்கு. இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மாவை நல்லா கட்டியாக அரைச்சிருக்கேன். ஸோ இப்போ பாதி அரைச்சாச்சு. அரைச்ச மாவை ஒரு பவுலில் மாற்றி மீதி இருக்கிற உளுந்தை போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கட்டியாக அரைச்சிக்கணும். வடைக்கு மாவு ரெடியாக இருக்குது, நல்லா அரைச்சாச்சு. இப்போ மாவு பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்மூத்தாக ஃப்ளஃபியாக நல்லா கட்டியாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி அரைச்சி ஒரு பவுலில் எடுத்து வச்சிருங்க. அரைச்ச மாவு கரெக்டாக இருக்கா இல்லையான்னு டெஸ்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக மாவு எடுத்து ஒரு கப்பு தண்ணியில் போட்டிங்கன்னா மாவு நல்லா மிதக்க ஆரம்பிச்சிரும். ஸோ இந்த டெஸ்ட் பண்ணி பாருங்க. ஸோ இந்த மாதிரி வந்ததுன்னா அப்படின்னா உங்கள் மாவு நல்லா பர்ஃபெக்டாக அரைஞ்சதுன்னு அர்த்தம். இப்போ அரைச்ச மாவை நான் 2 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேன். இப்போ மாவை நான் ஏன் ஃப்ரிட்ஜில் வைக்கிறேன்னா, நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கும் போது மிக்சி கொஞ்சம் சூடாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மாவை நான் ரெஃப்ரிஜரேட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வடை போட்டேன்னா நல்லா சூப்பராக வரும். 2 மணி நேரம் கழித்து மாவை ஃப்ரிட்ஜில் இருந்து வெளியில் எடுத்து இதில் அரை டீஸ்பூன் உப்பு, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக நறுக்குனது, 2 பச்சை மிளகா பொடியாக நறுக்குனது, கொஞ்சம் கருவேப்பிலை நறுக்குனது போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்கள் ஒரு துண்டு இஞ்சி பொடியாக நறுக்கி போட்டுக்கலாம். ஜீரகம், மிளகு இதெல்லாம் கூட சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ வடை மாவு ரெடியாக இருக்குது. ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெயை ஊற்றி எண்ணெய் சூடான உடனே மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நான் வடை தட்டி போடுறதுக்கு வாழை இலை எடுத்திருக்கேன். இது எனக்கு ஈஸியாக இருக்கும்னு நான் இது யூஸ் பண்ணுறேன். நீங்கள் கையிலையும் தட்டி போடலாம், இல்லைன்னா ஒரு பிளாஸ்டிக் ஷீட்டில் அதுலேயும் வச்சு நீங்கள் போடலாம். வடை போடுறதுக்கு முன்னாடி ஒரு கப்பில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்தது கையில் கொஞ்சமாக மாவு எடுத்து இலையில வச்சு நல்லா தட்டி கையை கொஞ்சம் தண்ணியில் நனைச்சி தட்டினீங்கன்னா நல்லா ஸ்மூத்தாக வரும். வடை நடுவில் ஒரு சின்ன ஓட்டை போட்டு மெதுவாக எண்ணெயில் போட்டுருங்க. ஃப்ளேம் மீடியமில் வச்சு பொரிச்சிங்கன்னா தான் நல்லா முழுசாக நல்லா மெதுவாக நல்லா பொரிக்கும். அப்போ தான் உங்களுக்கு கலரும் நல்லா வரும், உள்ள வரைக்கும் நல்லா வேகும்.
வடை நல்ல பொன்னிறமாற வரைக்கும் வறுத்து எடுத்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அருமையான சூப்பரான medhu vadai ரெடியாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். நான் உடச்சி காட்டுறேன். உள்ள அவ்வளோ சாஃப்டாக இருக்குது, ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. இது நீங்கள் தேங்காய் சட்னி இல்லைன்னா சாம்பார் வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே அருமையாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மெது வடையை நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள்.
ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம பருப்பை வேக வைக்க போகிறோம். ஸோ நான் வந்து இந்த கப் மெஷர்மெண்ட், அதாவது 250 ml cup மெஷர்மெண்ட்டில் 2 கப் எடுத்திருக்கேன். அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா பருப்பில் ஆல்ரெடி தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டேன். ஸோ நல்லா ஊறி இருக்குது பருப்பு. இதை நான் அப்படியே குக்கரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். ஸோ பாசி பருப்பை குக்கரில் மாற்றிட்டு தேவையான அளவு தண்ணியை ஊற்றிக்கோங்க. பருப்பு நல்லா தண்ணியில் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும். ஸோ குக்கர் மூடியாச்சு. மீடியம் ஃப்ளேமில் தான் நான் வந்து பருப்பை வேக வைக்க போகிறேன். ஸோ நான் குவான்டிட்டி வந்து அதிகமாக தான் செய்கிறேன். ஸோ இது கிட்டத்தட்ட ஒரு 15-20 பேருக்கு தாராளமாக நீங்கள் தரலாம். ஸோ பருப்பு வேக வச்சாச்சு. 2 விசிலுக்கு வேக வச்சுட்டேன். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சூப்பராக வந்திருக்கு. ஸோ பருப்பு எடுத்து தனியாக வச்சிடலாம். ஸோ payasam த்துக்கு மெயின் கார்னிஷிங்னு பார்த்தீங்கன்னா முந்திரி, திராட்சை. ஸோ அடுத்தது அதுதான் வறுக்க போகிறேன். ஸோ பேன் எடுத்து இதில் ஒரு டேபிள் ஸ்பூனில் ஒரு பெரிய ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி 2 ஸ்பூன் ஊற்றிடுறேன். ஸோ நிறைய payasam செய்கிறதுனால முந்திரி திராட்சையும் நிறைய எடுத்திருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு அரை கப்பு முந்திரி, இந்த பீஸ் முந்திரி கிடைக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி எடுத்து ரோஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ நீங்கள் வந்து யூஸ்வலாக ஃபெஸ்டிவல் டைம்ஸ் என்ன மாதிரி பலகாரம், அதாவது சுண்டல், payasam, என்ன மாதிரி வெரைட்டிஸ் எல்லாம் நீங்கள் வீட்டில் செய்வீங்கன்னு கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. ஸோ முந்திரி வந்து நல்ல ஒரு பொன்னிறமாக வறுத்தாச்சு. இது எடுத்து நான் தனியாக வச்சிடுறேன். ஸோ முந்திரி வறுத்து எடுத்தாச்சு. அடுத்து நம்ம திராட்சையை போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். ஸோ அதே பேனில் தான் போடுறேன். ஸோ திராட்சை இந்த மாதிரி நல்லா உப்பின பிறகு ஆஃப் பண்ணிவிட்டு இதையும் மாற்றி வச்சுருங்க. நான் எடுத்துடுறேன், ரொம்ப ரோஸ்ட் பண்ண தேவையில்ல.
நான் முந்திரியோடையே திராட்சையும் போட்டு வச்சிடுறேன். ஸோ அதே பேனில் அடுத்து நம்ம வந்து தேங்காவை வறுக்க போகிறோம். ஸோ இன்னொரு 2 டீஸ்பூன் நெய் ஊற்றி இதில் நான் ஒரு அரை மூடி தேங்காவை திருவி வச்சுருக்கேன். நல்லா ஃப்ரெஷ்ஷான தேங்காய். இதை வந்து நம்ம பேனில் போட்டுடலாம். தேங்காயெல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கான்னு பார்த்து யூஸ் பண்ணுங்கள். ஸ்மெல் இருக்கக்கூடாது. ஸோ நீங்கள் திருகும்போது அந்த எண்ணெய் வாடெல்லாம் இல்லாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. சப்போஸ் வீட்டில் தேங்காய் இல்லை, இல்லைன்னா உங்களுக்கு அது வேண்டான்னா தேங்காய் இல்லாமல் கூட நீங்கள் இந்த payasam செய்யலாம். ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தேங்காய் வறுக்கும்போது விட்டுட்டு போயிடாதீங்க. பக்கத்துலேயே இருந்து கொஞ்சம் நல்லா வறுத்துக்கோங்க. ஒரு 5 மினிட்ஸ் வறுத்தா போகிறோம், தீஞ்சிடும். அதனால் ஜாகிரதையாக பக்கத்துலேயே இருந்து வறுத்துக்கோங்க. ஸோ ரொம்ப ப்ரௌன் எல்லாம் ஆக்க வேண்டாம், ஓரளவுக்கு அந்த ஈரப்பதம் போனாலே போகிறோம். ஸோ இப்போ ஸ்டோவ் ஆஃப் பண்ணிவிட்டு நான் தேங்காவையும் எடுத்து வச்சிடுறேன். இந்த ரெசிபிக்கு நம்ம வெல்லம் தான் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ வெல்லத்தை இப்போ அடுத்தது நம்ம கரைக்கணும். ஸோ நல்ல ஒரு டீப்பான இந்த மாதிரி ஒரு சாஸ்பேன் எடுத்துக்கோங்க. இதில் நான் 1 கப் தண்ணி ஊற்றுறேன். ஸோ இதில் நான் வந்து ஒரு 600 கிராம் வெல்லம் எடுத்திருக்கேன். இதை வந்து நான் இப்போ சாஸ்பேனில் போட போகிறேன். இனிப்பு வந்து உங்கள் டேஸ்ட்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட்டிக்கலாம், இல்லைன்னா கொஞ்சம் குறைச்சிக்கலாம். ஸோ மார்க்கெட்டில் கிடைக்கிற வெல்லம் வந்து ஒன்று ஒன்று ஒரு ஒரு லெவலில் இருக்கும் ஸ்வீட்னஸ். சிலது வந்து ரொம்ப ஸ்வீட்டாக இருக்காது, கொஞ்சம் சப்புன்னு இருக்கும், சிலது கொஞ்சம் உப்பாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் கிடைக்கும். ஸோ நீங்கள் வெல்லம் வாங்கும்போது நல்ல குவாலிட்டி வெல்லமாக வாங்கி இதில் யூஸ் பண்ணிக்கோங்க. வெல்லம் வந்து இப்போ கம்ப்ளீட்டாக கரைஞ்சிருச்சு. ஜஸ்ட் செக் பண்ணுறேன், நல்லா கரைஞ்சிருச்சு. ஸோ ஸ்டோவ் இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு அடுத்தது இதை நம்ம வடிகட்ட போகிறோம். ஸோ இப்போ வந்து நம்ம ஃபைனல் ஸ்டெப்பில் இருக்கோம். அதாவது நம்ம ஆக்சுவலாக இப்போ payasam செய்ய போகிறோம். பருப்பு வேக வச்சாச்சு, வெல்லத்தை கரைச்சாச்சு, முந்திரி திராட்சையை வறுத்தாச்சு. ஸோ இப்போ எல்லாத்தையும் போட்டு ஒரு கிண்டி இல்லாமா? ஓகே, ஸோ இப்போ நான் ஸ்டவ் ஆன் பண்ணலை. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம இந்த கரைச்ச வெல்லத்தை ஸ்ட்ரெயின் பண்ணிக்கலாம். ஸோ இது பண்ணுறதுனால அழுக்கு ஏதாவது இருந்தாலும் நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி வடிகட்டியில் வந்துடும். ஸோ இந்த ஸ்டெப் டன். அடுத்தது நான் வந்து பருப்பை இதில் ஆட் பண்ண போகிறேன். குக்கர்லேருந்து பருப்பை எடுத்து வச்சுட்டேன். இந்த மாதிரி பவுலில் ஸ்லோவாக இதில் வந்து அப்படியே ஜஸ்ட்டு ஜென்டலாக தான் போட போகிறேன், இல்லைன்னா தெறிக்க ஆரம்பிச்சிடும். பருப்பு சூப்பராக வந்திருக்கு. நான் ஊற வச்சதுனால நல்லா வந்திருக்கு பருப்பு. ஸோ நான் அப்படியே ஒரு கரண்டியில் எடுத்துடுறேன் இதை ஃபுல்லாக. ஸோ வீட்டில் ஏதாவது விருந்து விசேஷம் இருந்தாலும் இந்த மாதிரி இந்த payasam நீங்கள் செய்யலாம். ரொம்ப ஈஸி.
இது ரெண்டும் மிக்ஸ் பண்ண பிறகு நான் இப்போது ஸ்டவ் ஆன் பண்ண போகிறேன். ஸ்டோவை ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போது இது நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஸோ அடுத்தது வந்து நான் சூடாக பாலை காய்ச்சி வச்சுருக்கேன். இதையும் நான் அதில் ஊற்ற போகிறேன். இதில் கிட்டத்தட்ட 1/2 லிட்டர் பால் இருக்குது. பால் ஊற்றின பிறகு அப்படியே கலர் மாறிடுச்சு பார்த்தீங்களா? சூப்பராக அப்படியே எல்லாம் பிளெண்டாகி வருது. ஸோ நான் ஃப்ளேமை கொஞ்சம் கூட்டியிருக்கேன். ஸோ இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஒரு 5 மினிட்ஸ் இது கொதிக்கட்டும். ஸோ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. அடுத்தது வந்து நான் ஏலக்காய் பவுடர் போட போகிறேன். கிட்டத்தட்ட 1 டீஸ்பூன் இருக்குது. நம்ம வறுத்த தேங்காய் அதுவும் சேர்க்க போகிறேன். ஃபஸ்ட்டு இது ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாம். வாசனை அப்படியே கம்ம கம்மான்னு தூக்குதுங்க. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. வறுத்த வச்ச முந்திரி திராட்சை அதையும் சேர்க்குறேன். நெய் இல்லாமல் எப்படி சொல்லுங்கள் ஃபைனலாக. ஸோ இதில் நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் பெரிய ஸ்பூன் நெய் போட போகிறேன். ஸோ உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் ஊற்றிக்க வேண்டாம். பட் நெய் போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் 2 ஸ்பூன் மட்டும் போடுறேன். ஒரு 2 மினிட்ஸ் இது எல்லாமே பிளெண்ட் ஆகிற வரைக்கும் ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டு நீங்கள் payasam த்தை இறக்கிடலாம். ஸோ 2 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நான் ஸ்டோவ் ஆஃப் பண்ணிவிட்டு அடுத்த முக்கியமான விஷயம் சாப்பிட்றது தான். டேஸ்டிங் கூட கிடையாது, சாப்பிட்றது தான். எனக்கு வெயிட்டிங், அப்பத்துலேருந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் நான். அஃப்கோர்ஸ் ப்ரெசன்டேஷனுக்கு நம்ம மேலே கொஞ்சம் முந்திரி திராட்சைலாம் போட வேண்டாமாங்க. எல்லாமே உள்ளே போகுது போட்டாலும். ஓகே, இல்லை என்னோடய கப்பில் ஆல்ரெடி நிறைய முந்திரி போட்டேன் நான். ஸோ ஜஸ்ட் ஒரு குயிக் டிப், இது பருப்பு payasam னால சம்டைம்ஸ் கூல் ஆகும்போது நல்லா திக்காகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அந்த டைமில் நீங்கள் ஹாட் வாட்டர், அதாவது சுடு தண்ணி இல்லைன்னா சூடாக பால் ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு கன்சிஸ்டன்சி கரெக்டாக வந்துடும். ஸோ நான் என்னோடய ஷேர் ஆல்ரெடி சின்ன கப்பில் ஊற்றி வச்சுட்டேன். ஸோ அதுதான் நான் இப்போ சாப்பிட போகிறேன். பயங்கர சூடாக இருக்குது.
அமிர்தம், ஒரே வார்த்தை அமிர்தம். அமிர்தம் மாதிரி இருக்குது, அவ்வளோ நல்லாயிருக்கு. தேங்காய், ஸ்வீட், பருப்பு, முந்திரி, திராட்சை. கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே வீட்டில் ட்ரை பண்ணுங்க, சூப்பராக இருக்குது.
4 அற்புதமான ரெசிபீஸ் பார்த்தீங்க. இது எல்லாமே நீங்க வீட்டில் ட்ரை பண்ணி இந்த திருநாளை இன்னும் மகிழ்ச்சியை கொண்டாடுங்க. இனிமையான பொங்கல் வாழ்த்துக்கள். The second edition of the Home Cooking Book is now available on Amazon as well as on shop.homecookingshow.in.